வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலி மண்டல குழு நாற்பத்தி நான்காவது மாதாந்திர சாதாரண கூட்டம் A V ஆறுமுகம் தலைமையில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் இரண்டாவது மண்டலமான மணலி மண்டலத்தின் மண்டல குழுவின் நாற்பத்தி நான்காவது மாதாந்திர சாதாரண கூட்டம் மணலி மண்டல அலுவலக கூட்ட அரங்கில் இன்று பத்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை மண்டல அலுவலர் தேவேந்திரன் மற்றும் இஇ இன்சார்ஜ் பழனி முன்னிலையில் மணலி மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக செயலாளர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் துவக்கப்பட்ட மணலி மண்டல குழுவின் நாற்பத்தி நான்காவது சாதாரண கூட்டத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேறிய தீர்மானங்கள் குறித்தும் வார்டின் அடிப்படை தேவைகள் குறித்தும் கூட்டத்தில் கலந்து கொண்ட மாமன்ற உறுப்பினர்கள் Mullai R G Rajesekar, M Sridharan, A Keerthi, K Kasinathan, A Rajendran, R Jaishankar, S Nandini ஆகியோர் பேசினர். இதில் இருபத்தி ஒன்னாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜி ராஜேசேகர் பேசிய போது மணலி நிறுவனங்களிலிருந்து வெளிவரும் அம்மோனியா வாயு கசிவால் பொதுமக்களுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்படுவதையும் சமீபத்தில் போடப்பட்ட சாலைகள் சேதம் அடைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டி சரி செய்து தர வேண்டுகோள் வைத்தார். மேலும் சமீபத்தில் மணலி பஸ் நிலையத்தை புதுப்பித்து புதிய பஸ் நிலையம் கட்டுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படுவதை வரவேற்று நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பதினெட்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் எம் ஸ்ரீதரன் பேசியபோது தங்கள் வட்டத்திற்கான சாலைகள் புறக்கணிக்கப்படுவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் சென்னை மாநகராட்சியின் இருநூறு வட்டங்களையும் பாகுபாடு இன்றி நிறைவான பணிகளை திமுக அரசு செய்து வருவதாக தெரிவித்தார்.
மேலும் இந்த கூட்டத்தில் எட்டு வட்டங்களில் ஒரே ஒரு வட்டமான பதினெட்டாவது வட்டத்தில் மட்டுமே சாலைகள் போடுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பத்து தினங்களுக்குள் அனைத்து பகுதிகளிலும் சாலை அமைக்க உத்தரவிட்டிருப்பதாக மண்டல அலுவலர் தேவேந்திரனும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய இருபத்தி இரண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஏ கீர்த்தி தனது பகுதியின் பூங்கா பணிகள் தாமதமாக நடைபெறுவதாக தெரிவித்தார். இறுதியாக தேசிய கீதத்துடன் கூட்டம் முடிவடைந்தது. இக்கூட்டத்தில் நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல் அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.